கலைஞர், ஜெயலலிதா போன்ற திராவிட கட்சிகளில் வலிமையான தலைவர்கள் இருந்ததால் ஒவ்வொரு தேர்தலிலும் பாமக தனது கட்சியின் முதன்மை பொறுப்பில் இருப்பவர்களை அந்த இருவரும் கட்சிகளிடம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பி வைத்தது. தற்போது இருவரும் தலைவர்களும் இல்லாததால் மூன்றாவதாக இருக்கும் கட்சித் தலைவர்களில் பாமக நிறுவனர் ராமதாஸை மூத்தவர் என்றே அழைக்கலாம். இந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி அமைக்கும் பணிகளில் அனைத்து அரசியல் கட்சிகளும் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. பாஜக சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் அனுப்பி வைக்கப்பட்டார். அதிமுகவை பொறுத்த அளவில் முன்பிருந்த கூட்டணி கட்சிகளான பாமக, தேமுதிக உள்ளிட்ட முதன்மை கட்சிகள் பேச்சுவார்த்தைக்கு வராமல் மௌனம் காப்பது அதிமுகவினரிடையே படபடப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே 2024 மக்களவைத் தேர்தலில் மாநிலம் மற்றும் தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடவிருப்பதாக பாமக சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து ramadoss முடிவு செய்வார் எனவும் முடிவு அறிவிக்கப்பட்டது. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் கொடுக்கின்ற தொகுதியில் வெற்றி பெற்றாலும் பெறாவிட்டாலும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியாவது கிடைக்கும். அதன் மூலம் தனக்கு நடுவண் அரசில் அமைச்சராகும் வாய்ப்பு கிடைக்கும் என்பதால் கமுக்கமாக ஜி.கே. வாசனிடம் பேசி வருகிறார் அன்புமணி. இந்த நிலையில் டெல்லியில் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்காக சென்றிருந்த அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான c v shanmugam அங்கு கசிந்து கொண்டிருக்கும் தகவல்களை அதிமுக தலைமைக்கு தெரிவித்தார். இதையடுத்து உடனடியாக ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துமாறு அதிமுக தலைமை அவருக்கு அறிவுறுத்தியது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் பாமக இருந்தபோது கூட c v shanmugam ராமதாசுடன் கொஞ்சம் ஒதுங்கித்தான் இருந்தார். எனவே தற்போது கமுக்கமாக பேச வேண்டும் என்பதால் ராமதாசுக்கு நெருக்கமான புகழேந்தியை தொடர்பு கொண்டார் c v shanmugam. Pugazhendhi யார் என்றால் முன்னாள் பாமக விழுப்புரம் மாவட்ட செயலராக இருந்தவர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்தின் சகலை, அதாவது சி வி சண்முகத்தின் பெரியப்பா பெண்ணை புகழேந்தி திருமணம் செய்து கொண்டார். இதேபோல சித்தப்பா பெண்ணை c v shanmugam திருமணம் செய்திருக்கிறார். இதனால் சகலையை வைத்து அவசர அவசரமாக சந்திக்க வேண்டும், நேரம் கேட்டு சொல்லுங்கள் என டெல்லியில் இருந்தபடியே புகழேந்தியிடம் c v shanmugam கேட்டுக்கொள்ள, இதன்படி இரவு 7 மணிக்கு தைலாபுரம் தோட்டத்திற்கு வரச் சொல்லி நேரம் கொடுத்திருக்கிறார் ramadoss. சி வி சண்முகமும் டெல்லியிலிருந்து உடனடியாக புறப்பட்டு திண்டிவனத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு கூட தெரியப்படுத்தாமல் அரை மணி நேரம் தாமதமாக தைலாபுரம் தோட்டத்திற்கு சரியாக 7:35 மணிக்கு ராமதாஸை சந்தித்திருக்கிறார். அப்போது சி வி சண்முகத்தின் நண்பரான மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் மற்றும் புகழேந்தி ஆகியோர் உடனிருந்தனர். இருப்பினும் வீட்டின் வெளியிலேயே பாமக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமாரை நிற்க வைத்துவிட்டு உள்ளே புகழேந்தியும் சி வி சண்முகமும் ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார்கள்.
சிறிது நேரத்தில் ramadoss கண்ணசைவை புரிந்து கொண்டு அங்கிருந்து புகழேந்தி வெளியேறிவிட்டார். இதற்கடுத்து 45 நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்று 8:20 மணிக்கு c v shanmugam வெளியே வந்தார். வந்தவர் நேரடியாக டெல்லிக்கு புறப்பட்டு சென்று விட்டார். இந்த சந்திப்பு அதிகாலை வரை ரகசியமாகவே இருந்தது. ஆனால் திடீரென பாமக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு தகவல் தெரிவித்த ramadoss சமூக ஊடகங்களில் c v shanmugaத்தின் சந்திப்பை வெளியிடுமாறு ஆணையிட்டார். இந்த தகவல் தீயாய் பரவ பேச்சுவார்த்தையில் என்ன முடிவெடுக்கப்பட்டது என ஆளாளுக்கு தலையை பிய்த்துக் கொண்டார்கள். நாம் விசாரித்த வகையில் ஏற்கனவே கூட்டணியில் கொடுத்த அதே 7 தொகுதியையும் கொடுப்பதாக அதிமுக தரப்பில் கூறியதாகவும், ஆனால் ramadoss கூடுதலாக 3 தொகுதிகளை கேட்டதோடு தேர்தல் வரவு செலவு குறித்தும் பேசியதாக கூறப்படுகிறது. பாமக கேட்ட கூடுதலான அந்த 3 தொகுதியில் ஒன்று எடப்பாடி பழனிசாமியின் நம்பிக்கைக்குரிய சேலம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு தலைமையிடம் பேசி முடிவை கூறுவதாக கூறிவிட்டு c v shanmugam தெரிவித்து சென்றுள்ளார். இதையறிந்த பாமகவினர் அதிமுக மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இழக்க வைத்தால் மட்டுமே 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அன்புமணியை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்கும் ஐயாவின் கனவு நிறைவேறும் என ராமதாசிடம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டில் தாங்கள் பலம் வாய்ந்த கட்சி என்பதை காட்ட விரும்பினால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து கணிசமான ஓட்டுகளை பெறுவதோடு கணிசமான ஸ்வீட் பாக்ஸுகளையும் ramadoss கைப்பற்றுவார். இல்லையென்றால் மகன் அன்புமணி விருப்பப்படி பாஜகவுடன் கூட்டணி வைப்பார் என பாமகவினர் தெரிவிக்கிறார்கள். ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த அளவில் எது நடந்தாலும் நடுவண் அமைச்சராவதும் அதன் பிறகு மக்களிடம் இருந்து அதிமுகவை அப்புறப்படுத்த இந்த ஒரு வாய்ப்புதான் உள்ளது என தீவிரமாக முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.